அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போவது காசாவிலிருந்து ஒரு அதிசய கதை, ஒரு சிறு பெண்ணின் வாழ்க்கையை பற்றியது. இந்த கதை நம் இதயத்தை தொடும் நம்பிக்கையை அளிக்கும். காசாவில் ஒரு கிராமத்தில் அபு காலித் என்ற ஒரு மனிதனும் அவனது மனைவி உம்மு காலிதும் வாழ்ந்தனர். அவர்களுக்கு 7 வயதில் ஒரு சிறு மகள் இருந்தாள், லைலா. பணம் இல்லாவிட்டாலும் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஆனால் லைலாவுக்கு ஒரு கடுமையான நோய் வந்தது. காசாவில் மருந்து கிடைப்பது கடினமாக இருந்தது. அவர்கள் எவ்வளவு முயற்சித்தும் ஒரு நாள் லைலாவின் நிலை மோசமானது. மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது மருத்துவர்கள் இனி எதுவும் செய்ய முடியாது என்று கூறினர். லைலா அவர்களது கைகளில் மூச்சு விடாமல் இறந்தாள். அபூ காலிதும் உம்மு காலிதும் இருளில் மூழ்கினர். கிராமவாசிகள் வந்து லைலாவை அடக்கம் செய்ய தயாராகினர். அபூ காலித் தன் மகளின் சிறிய பிணப்பெட்டியை பிடித்து நின்றான். உம்மு காலி அழுது கொண்டிருந்தாள். ஆனால் பிணப்பெட்டியை குழியில் இறக்கும்போது ஒரு சிறிய ஒலி கேட்டது, யாரோ முனகுவது போல. முதலில் எல்லோரும் அதிர்ச்சியடைந்து இது பிரமையா என்று நினைத்தனர். ஆனால் மீண்டும் ஒலி வந்தபோது எல்லோரது இதயமும் படபடத்தது. அபூ காலித் பிணப்பெட்டியை திறந்தான். அங்கே கண்டது லைலா உயிருடன் இருந்தாள். அவள் மெதுவாக கண்களை திறந்தாள். பலவீனமாக இருந்தாலும் மூச்சு விட்டுக் கொண்டிருந்தாள். அபு காலித் மகிழ்ச்சியில் கதறி மகளை இறுக்க கட்டிப்பிடித்தான். லைலாவை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவள் மெதுவாக குணமடைந்தாள். பின்னர் லைலா வளர்ந்தபோது, நான் பிணப்பெட்டியில் இருக்கும்போது ஒரு வெள்ளை ஒளியைக் கண்டேன். ஒரு குரல் சொன்னது, உன் பணி முடியவில்லை, திரும்பிப் போ என்று கூறினாள். இந்த கதை காசாவில் பரவியது. இன்று லைலா ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக உள்ளாள். காசாவில் இது ஒரு அதிசய சம்பவமாக அறியப்பட்டது. பலரது நம்பிக்கைகளை மேலும் உறுதிப்படுத்த இந்த நிகழ்வு காரணமாக அமைந்ததாக கூறப்படுகிறது. நண்பர்களே, இந்த கதை உங்கள் மனதில் என்ன உணர்வை ஏற்படுத்தியது? காசாவில் நடந்த இந்த நிகழ்வை பலர் பேசுகின்றனர். ஆன்லைனிலும் எக்ஸிலும் இது பற்றி விவாதிக்கப்பட்டுள்ளது. இதை கேட்டபோது உங்கள் மனதில் என்ன தோன்றியது? கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். அல்லாஹ் நம்மை அனைவரையும் காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.